ஆடிவேல் சக்திவேல் விழாவின் வேல் பவனி இன்று தலைநகரை வந்தடைந்தது. மூன்றாம் நாள் வேல் பவனி குருநாகல் கதிரேசன் ஆலயத்தில் இன்று காலை ஆரம்பமானது.
இலங்கை திருநாட்டின் பாரம்பரிய விழாவான ஆடிவேல் விழாவை நாடு முழுவதும் வாழும் பக்தர்கள் ஒன்றிணைந்து கொண்டாடும் முயற்சியாக ஆடிவேல் சக்திவேல் விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எம் டிவி எம்பிசி ஊடக வலையமைப்பு நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்து நடத்துகின்ற இந்த விழாவின் மூன்றாம் நாள் பவனி இன்று குருநாகல் கதிரேசன் ஆலயத்திலிருந்து இன்று ஆரம்பமாகியது.
பிரியனே இந்திரனவன் மருகோனே இமை விலகா மனமே சரணம்.
திருச்செந்தூரிலே முருகப்பெருமான் எழுந்தருளி அங்கே ஆசீர்வதிக்கப்பட்டு அதன் பின்பு இலங்கை திருநாட்டிலே வடபகுதியாம் செல்வ சந்நிதியான் ஆலயத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த நகர்வல விஞ்ஞாபனம் திருகோணமலை பத்ரகாளி அம்பாள் தரிசனத்தோடு இன்று எம்பெருமான் ஆலயத்திலே வந்து இங்கே விசேட பூஜையை கலந்து கொண்டு இப்பொழுது நிறைவு பெற்று இங்கிருந்து யாத்திரைக்காக ஆரம்பமாயிருக்கின்றது. இவ்வாறான கைங்கரிகளை செய்து கொண்டிருக்கின்ற இந்த சக்தி டிவி சக்தி எஃப்எம் அனைத்து குடும்பத்தினர் அனைவருக்கும் மேலும் மேலும் இந்த தெய்வ கைங்கரியங்களாகப்பட்ட சமய சம்பந்தப்பட்ட விடயங்கள் அனைத்தும் சிறப்பாக நடைபெற எல்லாம் இறையல் கைகூடி உங்கள் அனைவருக்கும் நீரோடி காலம் சிறப்பாக நீங்கள் வளர வேண்டும், வளர்ந்து இவ்வையகத்திலே சிறந்து விளங்க வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தனை செய்து கொண்டு
நாங்கள் இந்த ஆடிவேல் வேல் இங்கே வந்ததை மிக மகிழ்ச்சியுடன் சந்தத்துடன் வரவேற்று இது இங்கிருந்து போறதை நாங்கள் மிக கவலையோடு அனுப்புகிறோம். இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எந்த தொடர்ந்து நடக்க வேணும். நாங்கள் இதை எதிர்பார்ப்போம். வருடம் வருஷம் கட்டாயம் நடக்க வேணும்.
இந்த மாதிரி ஒன்று எங்களுக்கு பார்க்க கொடுத்து வச்சதுக்கு நாங்கள் புண்ணியம் செய்திருக்கணும்.
சக்தி நிறுவனத்தார் செய்யும் இந்த மகத்தான சேவையை மேலும் மேலும் வளர வேண்டும் என்று நான் முருகப்பெருமானை வேண்டிக் கொள்கிறேன். இந்த சேவை மேலும் அடுத்த வருடமும் இப்படி வந்து நாங்கள் பக்தியோடு வந்து தரிசிக்க வேணும் என்று கேட்டுக்கிறோம்.
இந்த ஆடிவேல் தரிசனத்தை கிடைச்சது எங்களுக்கு பெரும் பாக்கியமா கருதுறோம். குருநாகல் மக்கள் சக்தி டிவிக்கே எல்லா புகழும்.
ආසාවෙන් ආවා ශක්ති ටීවී එකේ සිරස බලනවා. සිරසෙන් තමයි දැනගත්තේ. ස්තුතිවන්ත වෙනවා සිරසෙන් ශක්ති ටීවී එකෙන් මේ වගේ දේවල් කරන එක ගැන.
ஆடிவேல் திருவிழா நடக்கும் ஒவ்வொரு வருடமும் அதை காண கிடைக்கவில்லையே என்ற ஏக்கம் எனக்கு இருந்ததுண்டு. இன்று அதை சக்தி டிவி நிறுவனத்தினர் நீக்கி வைத்து விட்டார்கள். இது எங்களுக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக அமைந்துள்ளது. அதே போல் ஒவ்வொரு வருடமும் நீங்கள் இதே புண்ணியத்தை எங்களுக்கு தேடி தந்தீர்கள் என்றால் ரொம்பவும் நல்லது.
திருத்தலந்தான் தித்திக்கும் தேனையும் இணையையும் கொடுத்தார்.
வேல்பவனி பொல்கஹவெல, அளவு, அம்பேபுஸ்ஸ, வரக்காப்பொல ஊடாக வத்தலை ஹேக்கித்த ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் சுவாமி ஆலயத்தை அடைந்தது. முருகனின் ஆறுபடை வீடுகளில் ஒன்றான சம்ஹார திருத்தலம் திருச்செந்தூரில் பூஜிக்கப்பட்ட வேலாயுதத்தினை தரிசிக்கும் வாய்ப்பு இலங்கை வாழ் பக்தர்களுக்கு கிட்டியுள்ளது. இதன்போது மக்கள் காணிக்கைகளை கட்டுவதற்கான வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளதுடன் மக்களின் காணிக்கைகள் அனைத்தும் கதிர்காம கந்தன் ஆலயத்தில் ஒப்படைக்கப்படவுள்ளது. நாளைய தினம் கொழும்பு ஜெயந்தி நகர் ஜிந்துப்பிட்டி ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் சுவாமி ஆலயத்திலிருந்து திருவீதி உலாவாக வேல்பவனி கொழும்பு பிரேப்ரூக் பிளேஸில் உள்ள கேபிட்டல் மகாராஜா நிறுவன தலைமையக வளாகத்தை வந்தடையவுள்ளது. முற்பகல் வேளையில் வேல் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள் நடைபெறவுள்ளன. பரீட்சைகளில் தோற்றுள்ள மாணவர்களுக்காக பிரார்த்தனை செய்யும் விசேட பூஜை வழிபாடுகளும் நாளை நடைபெறவுள்ளன. நாதஸ்வர, செண்டி மேள கச்சேரி, வில்லுப்பாட்டு, பஜனை, பக்தி இசை, பரதநாட்டியம் என பல்வேறு கலையம்சங்களும் ஆடிவேல் விழாவை அலங்கரிக்க உள்ளன. நாளைய நாள் முழுவதும் ஆடிவேல் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டு கந்த புராணம் போற்றும் கதிர்காம கந்தன் ஆலயம் வரை வேல்பவனி முன்னெடுக்கப்படவுள்ளது.